Please subscribe Sadhguru Sai Creations.
Cholesterol அதிகமாக அதிகமாக என்ன ஆகுதுன்னா நம்ம பாடியில் இருக்கக்கூடிய வைட்டல் ஆர்கன்ஸில் எல்லாமே கொழுப்பு படிய ஆரம்பிக்கும். பேசிக்காக கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருக்குன்னா சில அறிகுறிகள் நம்ம உடலில் தெரியும். ஏற்கனவே சர்க்கரை நோய் இருக்குது, அதற்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா நமக்கு பிளட் ப்ரெஷர் இருக்குது, பிபி இருக்குது. இது ரெண்டும் இருந்ததுன்னா இது கூடவே நமக்கு கொலஸ்ட்ரால் அடுத்து அதிகமாகிடும். அதற்கு அடுத்தது உள்ளங்கை உள்ளங்கால்லையும் வியர்வை அதிகமாக இருக்கும், சில்லுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருக்கக்கூடியவங்களுக்கு கை கால்கள் அடிக்கடி வந்து சில்லுன்னு இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும். அப்போ டோட்டலாக நம்ம உடலில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ராலை குறைப்பதற்கு என்னென்ன வழிமுறைகள் எடுக்கலாம்? Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். நம்ம உடலில் கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருக்குது. இப்போது இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறதா நம்ம பார்க்குறோம். கொலஸ்ட்ரால் அதிகமாக அதிகமாக என்ன ஆகுதுன்னா நம்ம பாடியில் இருக்கக்கூடிய வைட்டல் ஆர்கன்ஸில் எல்லாமே கொழுப்பு படிய ஆரம்பிக்கும். பேசிக்காக கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருக்குன்னா சில அறிகுறிகள் நம்ம உடலில் தெரியும். என்னென்னா கொஞ்சம் தூரம் நடந்தாலும் மூச்சு வாங்குதல் இருக்கும். அதுக்கப்புறம் அடிக்கடி வியர்வை. சிலருக்கு நம்ம கவனித்து பார்த்துருப்போம், சாப்பிடும்போது உணவு சாப்பிடுவாங்க, சாப்பிடும்போது அதிகமாக வியர்வை, தலையில் கழுத்துல எல்லாம் அதிகமான வியர்வை வர்றதை நம்ம பார்த்துருப்போம். அதற்கு அடுத்தது உள்ளங்கை உள்ளங்கால்லையும் வியர்வை அதிகமாக இருக்கும், சில்லுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருக்கக்கூடியவங்களுக்கு கை கால்கள் அடிக்கடி வந்து சில்லுன்னு இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும். பால்பிட்டேஷன் அப்படின்னு சொல்கிறோம். பால்பிட்டேஷன்னா இதயம் வந்து அதிகமான படபடப்பு இருக்கிறது. ஸோ ஒபிசிட்டி, உடல் பருமன் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு தான் கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருக்கும் அப்படின்னு கிடையாது. அதற்கு அடுத்தது உள்ளங்கை உள்ளங்கால்லையும் வியர்வை அதிகமாக இருக்கும், சில்லுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருக்கக்கூடியவங்களுக்கு கை கால்கள் அடிக்கடி வந்து சில்லுன்னு இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும். ஸோ அண்டர் வெயிட்டில் இருக்கக்கூடிய 50 கிலோவுக்கு கீழே இருக்கக்கூடிய நபர்களுக்கும் கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த கொலஸ்ட்ரால் லெவல் உடல் அதிகமாக இருக்கும்பொழுது இதயம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. அதாவது இதயம் தொடர்பான பிரச்சனைகள் அப்படின்னா நம்ம வைட்டல் ஆர்கன்ஸில் கொழுப்பு படியுது இல்லைங்களா? ஸோ லிவரில் வந்து நிறைய பேருக்கு ஃபேட்டி லிவர் கண்டிஷன் இருக்கும். அதுக்கப்புறம் அதுலேயே வந்து நிறைய கிரேட் 1 கிரேட் 2 அப்படின்ட்டு இருக்குது, 4th great வரைக்கும். அதே மாதிரி இதயத்திலும் ஸோ கார்டியாக் மசில்ஸ் மேலேயும் நமக்கு கொழுப்பு படிமங்கள் ஏற்படும். அதே மாதிரி பிளேக்ஸ், அதாவது இந்த கொழுப்பு எல்லாமே நம்ம பிளட் வெசல்ஸ்குள்ளே அங்கங்கே அடைப்பு ஏற்பட்டுச்சுன்னா ஸோ இதயம் தொடர்பான பிரச்சனைகளும் வருது. பொதுவாக இந்த கொலஸ்ட்ரால் அப்படின்னு சொல்கிறது ஏற்கனவே சர்க்கரை நோய் இருக்குது, அதற்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா நமக்கு பிளட் ப்ரெஷர் இருக்குது, பிபி இருக்குது. இது ரெண்டும் இருந்ததுன்னா இது கூடவே நமக்கு கொலஸ்ட்ரால் அடுத்து அதிகமாகிடும்.
ஸோ நமக்கு வந்து பிபி இருக்குன்னா உடனே நம்ம வந்து ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா அடுத்து கொலஸ்ட்ரால் வந்துடக்கூடாது இல்லையா? ஸோ அப்போது நம்ம உணவு முறையில் கட்டுப்பாடு அப்படின்றது முன்னாடியே நம்ம ஃபாலோ பண்ணிக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்போ கொலஸ்ட்ரால் லெவல் அப்படின்னு பார்க்கும்போது total cholesterol, triglycerides, LDL, HDL, VLDL இது எல்லாமே நம்ம பார்ப்போம். பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்கும்பொழுது இது எல்லாமே எந்த ரேஞ்சில் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவாக கொலஸ்ட்ரால் லெவல் ஒரு 190 அபோவ் இருக்குன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். 200 தாண்டியும் நிறைய பேருக்கு இருக்குது. 250, 245, 230 இந்த மாதிரிலாம் நிறைய பேருக்கு டோட்டல் கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருக்குது. கொலஸ்ட்ரால் அப்படின்னு சொல்கிறது நம்ம உடலோட எல்லா இயக்கத்திற்கும், முக்கியமாக நம்ம பாடியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்களோட இயக்கத்திற்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்பொழுது நம்ம உடலில் கொலஸ்ட்ராலோட லெவல் அதிகமாக அதிகமாக என்ன ஆகும்னா நம்ம பாடியில் நிறைய மாற்றங்கள் ஏற்படுது. அதாவது செல்களோட வளர்ச்சிக்கு கொலஸ்ட்ரால் லெவல் ரொம்ப முக்கியம். ஆனால் இதுவே அதிகமாகும் போது, அளவிற்கு அதிகமாகும் போது என்ன ஆகும்னா நம்ம இதய தசைகள் வந்து வலிமை இழக்க ஆரம்பிக்கும். இதயத்திற்கு போகக்கூடிய இரத்த ஓட்டமும் தடைப்படுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குது, ஃபேட்டி லிவர்லேருந்து. ஸோ ஃபேட்டி லிவர் அப்படின்னு சொல்கிறது ஆல்கஹால் எடுக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர் கண்டிஷன் தான் நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ ஆல்கஹால் கன்சியூம் பண்ணாமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் நமக்கு இந்த ஃபேட்டி லிவர் ஏற்படுது. ஃபேட்டி லிவர் அதிகமாக இருக்கும்போது என்ன ஆகும்னா அடுத்த ஸ்டேஜ் நமக்கு கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக அதிகமாக நம்மளுக்கு கல்லீரலில் பித்தப்பையில் நிறைய பேருக்கு கற்கள் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து முக்கியமாக காமாலை, ஜாயிண்டிஸ் வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போது இந்த கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாச்சுன்னா எவ்வளவு பிரச்சனைகள் நம்ம உடலில் ஏற்படுது. ஸோ ரத்த ஓட்டத்தில் இருந்து கார்டியாக் இஷ்யூஸ், இருதயம் தொடர்பான பிரச்சனைகளில் இருந்து அதுக்கப்புறம் கல்லீரல் தொடர்பான கல்லீரலோட செயல்பாடும் பாதிக்கப்படுதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே நம்ம உடலில் கல்லீரல் பாதிப்பு ஏற்படுறதுனால வருது அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து முக்கியமாக பார்த்தோம்னா இந்த கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஜாயிண்டிஸ் வருது. இந்த ஜாயிண்டிஸை கையாள்வது எப்படி? அப்போ இந்த ஜாயிண்டிஸ் அப்படின்னு சொல்கிற விஷயத்தை கையாளும் போது கொலஸ்ட்ரால் லெவல் நம்ம உடலில் நார்மலாக இருக்கணும். இப்போ இந்த கொலஸ்ட்ரால் அப்படின்னு சொல்லும்போது எப்படி நமக்கு வந்து ஒவ்வொரு ஆர்கன்ஸ்லேயுமே நமக்கு வந்து கொழுப்பு படியுதோ அதே மாதிரி அடி வயிற்று பகுதியில், தொடை பகுதியிலும் நிறைய பேருக்கு கொழுப்பு படிகிறதை நம்ம பார்க்குறோம். இப்போ தனியாக பெல்லி ஃபேட் மட்டும் நிறைய பேருக்கு தெரியும். பெல்லி ஃபேட் மட்டும் ரொம்ப பருமனாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். வயிறு மட்டுமே பெருத்து இருக்கிறது பார்க்குறோம். அது பெண்களுக்கும் நிறைய அந்த மாதிரி ஏற்படுது, ஆண்களுக்கும் ஏற்படுது. அப்போ அடி வயிற்றில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி கொழுப்பு படிஞ்சிருக்கிறது, ஸோ பெல்லி ஃபேட், இதையுமே வந்து நம்ம குறைக்கணும். அப்போ டோட்டலாக நம்ம உடலில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ராலை குறைப்பதற்கு என்னென்ன வழிமுறைகள் எடுக்கலாம்? ஃபஸ்ட்டு உணவு முறை. உணவு முறை டயட்டில் நம்ம என்னங்க ஃபாலோ பண்ண போகிறோம்? ஸோ அப்போ கொழுப்பு உடலில் இருக்குன்னா கொழுப்பு சார்ந்த உணவுகளை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். அதில் முக்கியமாக நம்ம சொல்லக்கூடியது என்னென்னா நான்வெஜ். ஸோ அசைவ உணவுகளை கொஞ்ச நாளைக்கு நம்ம நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். ஸோ ஒவ்வொரு மந்த் மாதம் ஒரு முறை நம்ம வந்து பிளட் கொலஸ்ட்ரால் லெவல் எவ்வளோ இருக்குன்னு நம்ம செக் பண்ணி பார்க்குறது ரொம்ப நல்லது. அப்போ பிளட் கொலஸ்ட்ரால் லெவல் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம உணவுகளை ஃபாலோ பண்ணிக்கலாம். முதல்ல வந்து அசைவ உணவுகள், நான்வெஜ் எடுக்கிறத ஃபஸ்ட்டு நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஆயிலி டயட், எண்ணெயில் பொரித்த உணவுகள், அதிகமாக எண்ணெய் சேர்த்து நம்ம சாப்பிட்றது, இதை எல்லாமே தவிர்க்கணும். உப்பு சேர்ந்த உணவுகள் எடுக்கிறதையும் தவிர்க்கணும். ஸோ அவுட் சைடில் நம்ம வந்து நிறைய ஃபுட்ஸ் எடுக்கிறோம், திரும்ப திரும்ப யூஸ் பண்ண ஆயிலை ரீயூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஒரு வாட்டி சமைத்த எண்ணெயை மீண்டும் மீண்டும் நம்ம சமைக்கும்போது தான் அதில் செய்த உணவுகளை நம்ம எடுக்கும்பொழுது நம்ம உடலில் அது பேட் கொலஸ்ட்ராலாக கன்வெர்ட் ஆகி பேட் கொலஸ்ட்ரால் நம்ம உடலில் சேர சேர தான் நிச்சயமாக இதயம் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாமே ஏற்படுதுன்னு சொல்லலாம். அப்போ உணவு முறையில் இது எல்லாமே நம்ம தவிர்த்துட்டு எதை நம்ம சேர்க்கணும்? அதிகமாக பார்த்தோம்னா ஃபைபர் கண்டென்ட் இருக்கக்கூடிய உணவுகளை சேர்க்கணும். இதில் நம்ம கொலஸ்ட்ராலை விரட்டக்கூடிய நம்ம உணவில் அன்றாடம் சேர்க்கக்கூடிய சில மூலிகைகள் இருக்குது, அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். என்னென்ன மூலிகைகள் தான் நம்ம உணவிலே பயன்படுத்துகிறோமே, என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா மிளகு, சீரகம், பூண்டு, இஞ்சி, இது எல்லாமே நம்ம உணவில் சேர்க்கிறோம். அடுத்து முக்கியமாக மஞ்சள், இதையுமே நம்ம உணவில் நிறைய சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். அப்பப்போ நம்ம தண்ணீர் குடிக்கும்பொழுது என்ன பண்ணலாம்னா வெது வெதுப்பான தண்ணீரில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்து குடிக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக சுக்கு பொடி, ஒரு 2 சிட்டிகை அளவு சுக்கு பொடி. இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி நம்ம குடிக்கிறோம்னா அது ஹாட் வாட்டராக இருக்கும்போது அதில் ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் பொடியோ இல்லை சுக்கு பொடியோ சேர்த்து குடிக்கலாம். பாலில் வந்து நம்ம மஞ்சள், இஞ்சி, மிளகு இது எல்லாமே சேர்த்து ஒரு நாளைக்கு ஒரு வேளை குடிக்கலாம். அதே மாதிரி பூண்டு நம்ம எவ்வளவுக்கு எவ்வளோக்கு எடுக்குமோ இதில் இருக்கக்கூடிய அலிசின் அப்படின்ற காம்பவுண்ட் நம்ம பாடியில் இருந்து கொலஸ்ட்ரால் லெவலை நிச்சயமாக குறைப்பதற்கு ரொம்ப ஒரு உறுதுணையாக இருக்குன்னு சொல்லலாம். பூண்டு வந்து எந்த ரூபத்தில் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். பூண்டு வந்து நிறைய பேர் வந்து பாலில் வேக வைத்து சாப்பிடுவீங்க. அது எப்படின்னா பால் ஒரு கிளாஸ்னால் ஒரு கிளாஸ் தண்ணீர் எடுத்துக்கணும். இதில் வந்து ஒரு 10-15 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. ஒரு 7லேருந்து 10 நிமிடங்கள் கொதித்தா போதும். அந்த பாலையும் குடிச்சிட்டு அந்த பூண்டையும் சாப்பிடணும். இந்த மாதிரி தினமும் ஒரு வேளை நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா உடலில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் லெவல் குறைய ஆரம்பிக்கும். முக்கியமாக இதயத்தில் படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகள் வந்து வெளியேறும். அதே மாதிரி நம்ம உடல் முழுவதுமே இருக்கக்கூடிய கொழுப்பு சத்துக்கள் குறையணும். இப்போது உடல் பருமன் இருக்கிறவங்க நிறைய பேருக்கு பார்த்தோம்னா தெரியும், முகத்தில் இந்த கண்ண பகுதியில் சீக்ஸ் எல்லாமே ரொம்ப கொழுப்பு சேர்ந்து குண்டாக இருக்கிற மாதிரி தெரியும், டபுள் சின் தெரியுதுன்னு சொல்லுவாங்க. கீழே தாடை, கீழ் தாடையெல்லாம் வந்து குண்டாக இருக்குது, கழுத்தும் நெஞ்சும் ஒன்றா சேர்ந்த மாதிரி இருக்குது, அந்த அளவுக்கு ஃபேட் டெபாசிட் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் வயிறு ரொம்ப பெருசாக இருக்குது, அடிவயிற்று பகுதியில் கொழுப்பு நிறைய சேர்ந்துருக்கு. ஸோ இந்த மாதிரி வாக் பண்ணுறதுக்கே நமக்கு வந்து சிரமம் இருக்குது அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க.
இதற்கு மிக சிறந்ததாக, அதாவது உடல் எடை குறைப்பதற்கு நிறைய மூலிகைகளை பற்றி நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த மருந்து ஸ்பெஷலாக நம்மளுக்கு கொலஸ்ட்ரால் லெவல் குறைப்பதற்கும் நம்ம பாடியில் ஆர்கன்ஸில் இருக்கக்கூடிய கொழுப்புகள் வெளியேறதுக்கும் நமக்கு பயன்படுதுன்னு சொல்லலாம். அதுதான் முக்கியமாக கடல் அழிஞ்சில் அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை. இந்த மூலிகையை பயன்படுத்தும் போது நம்ம உடலில் நிறைய மாற்றங்கள், நமக்கு கொழுப்பை வந்து முற்றிலுமாக கரைத்து வெளியேற்றக்கூடிய ஒரு ஆற்றல்னா கடல் அழிஞ்சலுக்கு இருக்குது. இந்த கடல் அழிஞ்சில் பெரும்பாலும் நம்ம எந்தெந்த மருந்துகளை சேர்க்கிறோம்னா, நம்ம சொன்ன மாதிரி உடலில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால், பிபி குறைவதற்கு, அதாவது நம்ம பாடியில் எங்கேயாவது உடலில் கற்கள் இருக்குது, இல்லை பிளட் வெசல்ஸில் அடைப்புகள் இருக்குன்னா அதை குறைப்பதற்கும், உடலில் அதிகமான வெப்பம், அதாவது காய்ச்சல், ஃபீவர் இருக்கக்கூடிய சமயங்களும் நமக்கு கடல் அழிஞ்சில் பல முக்கிய மருந்துகளை நம்ம சேர்க்கிறோம். அந்த மாதிரி தான் இந்த கடல் அழிஞ்சிலை நம்ம பயன்படுத்த போகிறோம். கடல் அழிஞ்சில், அதுக்கப்புறம் சொல்லக்கூடிய கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் நமக்கு பொதுவாகவே நம்ம ஆன்டி கொலஸ்ட்ரால் ப்ராப்பர்ட்டி இதில் இருக்க கருஞ்சீரகத்துலேருந்து எடுக்கக்கூடிய ஆயில் கூட நம்ம பயன்படுத்தலாம். இந்த கருஞ்சீரகம் அப்படின்ற மூலிகை நம்ம இதய தசைகளையும் இதயத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பும் உடலில் எங்கே கொழுப்பு இருந்தாலும் முற்றிலுமாக வெளியேற்றக்கூடியது தான் கருஞ்சீரகம். அடுத்ததாக வில்வ மரப்பட்டை. இந்த வில்வ மரப்பட்டைக்கு வில்வம் அப்படின்னாவே முழு மரமும் நமக்கு நிச்சயமாக நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கக்கூடியது. இந்த வில்வ மரப்பட்டையை பயன்படுத்தும் பொழுது நமக்கு உடலில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்புக்கள் வெளியேறுது. இந்த மூன்று மூலிகையை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். கடலழிஞ்சில், கருஞ்சீரகம், வில்வ மரப்பட்டை மூன்றுமே சம அளவு எடுத்து நல்லா வெயிலில் உலர்த்தி பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இதை நம்ம எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா, 2 கிளாஸ் தண்ணீரில் 5 கிராம் இந்த பொடியை போட்டு நல்லா பாயில் பண்ணி 3/4 கிளாஸாக வரணும். ஸோ வந்ததுக்கப்புறம் இதை வடிகட்டி தினமும் காலை மட்டும் குடித்தா போதும். காலையில் டெய்லி மார்னிங் மட்டும் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறதுக்கு ஒரு 15 to 20 மினிட்ஸ்க்கு முன்னாடி இதை குடிச்சிக்கிட்டே வரணும். தொடர்ந்து நம்ம குடிக்கும்பொழுது ஸோ ஒவ்வொரு மந்த் கொலஸ்ட்ரால் லெவல் செக் பண்ணிக்கோங்க. நம்ம பாடியில் LDL, முக்கியமாக பேட் கொலஸ்ட்ரால் அப்படின்னு சொல்லக்கூடிய LDL, இந்த LDLஐ செக் பண்ணிக்கிட்டே வரும்போது அது உடல்லேருந்து குறையவே ஆரம்பிச்சு ஒவ்வொரு மாதமும் அது குறைஞ்சிக்கிட்டே வந்துடும். ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து இந்த மூன்று மூலிகை சேர்ந்த இந்த கஷாயத்தை நம்ம தொடர்ந்து குடிக்கும்பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் லெவல் நிச்சயமாக குறைய ஆரம்பிக்கும். இந்த பேட் கொலஸ்ட்ரால் லெவல் முற்றிலுமாக குறையும். உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி உணவு முறைகள் ஃபாலோ பண்ணலாம். அடிக்கடி நம்ம என்ன பண்ணலாம்னா, ஏதாவது ஒரு ஜூஸ், அதாவது என்னென்னா ஒரு நாளைக்கு வந்து வாழைத்தண்டு ஜூஸ் குடிக்கிறோமா, அடுத்த நாள் வந்து பார்த்தோம்னா சுரக்காய் ஜூஸ் குடிக்கலாம், அதற்கு அடுத்த நாள் வெள்ளை பூசணி, நெல்லிக்காய், அருகம்புல், இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஜூஸ் காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம குடிச்சிடணும். ஸோ எம்டி ஸ்டமக்கில் குடிச்சிட்டு ஒர்க் அவுட்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு உணவு எடுப்பதற்கு முன்னாடி இந்த கஷாயத்தை நம்ம குடிக்கணும். ஸோ இந்த மாதிரி எடுக்கும்போது எவ்வளவு நாள்பட்ட கொலஸ்ட்ராலாக இருந்தாலும் அது உடலில் குறையும். அதற்கேற்ற மாதிரி சுகர் இருக்குது, பிளட் ப்ரெஷர் இருக்குன்னா அதற்கேற்ற சித்த மருந்துகள் இதனோட நம்ம கம்பைன் பண்ணி எடுக்கும்போது நிச்சயமாக கொலஸ்ட்ரால் லெவல் குறைய ஆரம்பிக்கும். உடல் எடை, உடல் பருமனாக இருக்கிறவங்களும் இதை நிச்சயமாக ட்ரை பண்ணலாம். இப்போ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.